வணக்கம் நண்பர்களே, குடியாத்த குமரன். பாரதிய ஜனதா கட்சியில் ராமசீனிவாசன்னு ஒரு நபர் இருக்கார். அவர் எப்பவுமே மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்துவார். என்னன்னு கேட்டால், நாங்கள் பாஜக கூட்டத்தில் பேசுகிற கொள்கை ரீதியான முழக்கங்களை இருட்டிலே ஒளிந்து நின்று கேட்டுக்கொண்டிருக்கிற திமுக குஞ்சுகளே. அந்த ராமசீனிவாசன் சொல்கிறது கொள்கை ரீதியான முழக்கங்களும் பாஜக. அது வக்காலவடி இவனுங்க பாஜக கொள்கை ரீதியான முழக்கங்களும் அதை திமுக குஞ்சுகள் வந்து திமுக குஞ்சுகள் இருட்டில் நின்று ஒட்டு கேட்பாங்க. எப்பவுமே திமுக குஞ்சுகள் இருட்டில் தான் இருப்பாங்க. அதாவது ஒட்டு கேட்கறது இல்லை. ஒரு பொதுக்கூட்டம் நடந்தால் திமுக காரன் அந்த வழியாக போனால் எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் நின்று கேட்பாங்க. ஏனென்றால் பேசி பேசி வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பேசி பேசியே மக்களுக்காக நல்லது பேசி ஆட்சிக்கு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்று வரை பேசி பேசி அரசியல் செய்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இருட்டில் நிற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இருட்டில் இருக்கிற மக்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர், தலைவர் தளபதி, இன்று எங்கள் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஸோ இருட்டில் இருந்துக்கின்னு கேப் மாறித்தனம் முள்ள மாறித்தனம் பண்ணுறது யாருன்னு கேட்டால் பாஜக காரு. திமுக குஞ்சுக்கோ இருட்டில் நிற்குது, எங்கள் முழக்கங்களை கேட்குது, எங்கள் கொள்கை முழக்கங்களை கேட்குதுன்ற ராமசீனிவாசனுக்கு சொல்கிறேன். என்ன சொல்கிறது? நீ போய் விஜய் நடிகர் விஜய், தற்கூரி நடிகர் விஜய், தண்ணி பொண்ணுன்னு வாழ்ந்துன்னு இருக்கிற அந்த நடிகர் விஜயனுடைய குஞ்சை தொட்டு கும்பிடுற உங்களுக்கெல்லாம் எங்களை பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லைடா. திமுக என்ன வரலாறுன்னு கேட்டால், அதாவது நம்ம தலைவர் குடும்பங்கள் தளபதியோ அண்ணன் உதயாவோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னாருடைய மகன், இது வச்சு தான் உங்களுக்கு வரலாறு, குடும்ப அரசியல். டேய், என் அப்பன் பேரு சொல்றதா எனக்கு வரலாறு, இன்னாரோட புள்ளன்னு சொல்றதா எனக்கு வரலாறு. அந்த மாதிரி தளபதிக்கு கலைஞருடைய மகன் என்று சொல்வதிலே தலைவர் தளபதி முத்துவேல் தலைவர் தளபதி அவர்களுக்கு வரலாறு. தலைவர் தளபதி அவர்கள் தலைவர் கலைஞருடைய மகன் நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்வதிலே தலைவர் தளபதிக்கு வரலாறு. அதே போல் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன் நான் உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்வதிலே அவருக்கு வரலாறு. எங்க அப்பன் பேர் தானே நாங்கள் சொல்ல முடியும், எங்க குடும்பத்தை தான் நாங்கள் சொல்ல முடியும். நீ எப்படி ராமசீனிவாசன் உங்க அப்பன் பேர் சொல்லாத பக்கத்து வீட்டுக்காரன் எங்க அப்பன் சொல்லுவியா? இல்லை இந்த எச்சப்பையன் எச்சராஜா பக்கத்து வீட்டுக்காரன் எங்க அப்பன்னு சொல்வீங்களா? இல்லை பிஜேபியில் இருக்கிற எல்லாரும் உங்க அப்பன் பேர் சொல்லாம எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், பின்னால் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் பேரை இன்சியல்ல போட்டுன்னு அவங்க தான் எங்க அப்பன்னு சொல்லுவியா? அவங்க உங்க அப்பன் பேர் சொல்றது அவங்க அவங்களுக்கு வரலாறு.
ஒருவேளை பிஜேபி காரன் நீங்கெல்லாம் உங்க அப்பன் பேர் சொல்லாம நான் கண்டனுக்கு வந்தேன்னு சொல்லி இன்னொரு இன்சியல் போட்டுக்குவீங்களா? குடும்ப பின்னணி. ஆமா, திமுகவே குடும்ப கட்சி தான். ஆச்சா, திமுகவே குடும்ப கட்சி தான். உங்களது குடும்ப கட்சி, உங்க குடும்ப கட்சின்னா உங்க ஆத்தா பிஜேபி என்ன புறம்போக்கு கட்சியா? கண்டவனுக்கு பிறந்த கட்சியா? இன்சியல் இல்லாத கட்சியா? ஒரு கட்சினாலே குடும்பம் மாதிரி தான் ஒரு கட்சியை நடத்தணும். அப்படிதான் அறிஞர் அண்ணா நடத்தினாரு, தலைவர் கலைஞர் நடத்தினாரு, இன்னைக்கு தளபதி நடத்துறாரு, எதிர்காலத்தில் எங்க அண்ணன் உதயநிதி நடத்துவார். திமுக என்பது ஒரு குடும்பம், அது குடும்ப கட்சி தான். நீங்க புறம்போக்கு பசங்க பாஜக காரனுங்க. கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் லக்காடி பசங்க நீங்க பாஜக காரனுங்க. நீங்க குடும்பம் இல்லை, நீங்க புறம்போக்குங்க. அப்புறமா திமுக பார்த்து குடும்ப கட்சி தான் சொல்ல செய்வீங்க. இதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. அந்த எச்ச பையன், அந்த எச்சராஜா, அவன் என்ன சொல்றான்னா, முரளி மனோகர் ஜோஷிக்கு தெரிஞ்ச தமிழ் கூட கலைஞருக்கு தெரியாதான், தளபதிக்கு தெரியாதான். அவனை 26 முறை செருப்பால் அடிக்கலாமா அவன் எச்சராஜாவை. தமிழை செம்மொழியாக்கின தலைவர் கலைஞர். உலகத்தில் இருக்கிற அத்தனை பல்கலைக்கழகத்திலும் இன்றைக்கு தமிழ் இருக்கிறது, தமிழுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் உலக மொழியாக தமிழை செம்மொழியாக்கிய தலைவர் கலைஞரை பார்த்து, கலைஞரின் மகன் தமிழினத்தின் தலைவன் 2026 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதியை பார்த்து எச்சை சொல்லுகிறான். அந்த ராம சீனிவாசன் பேசிய மேடையிலே அதே எச்சை ராஜா சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால், முரளி மனோகர் ஜோஷிக்கு தெரிஞ்ச தமிழ் கூட நமக்கு தெரியாதான் ஒரு பீகாரி சொல்றான். இந்த பாஜக கூட தான் இன்னைக்கு போய் எடப்பாடி பழனிசாமி மண்டியிட்டு அவன் குல்பியஸை சப்பின்னு அவங்க கூட கூட்டணி சேர்ந்து இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணாக மாற்ற ஆரிய புரோக்கராக இருக்கக்கூடிய சங்கிகளின் மாமாவாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எல்லாம் நம்மளை அடமான வைக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அப்படி அதனால தான் அந்த நடிகர் பையன் தற்கொலை குடிகாரன் புறம்போக்கு பொம்பளை பொறிக்கிறது விஜய் கூட போய் இவனுங்க அவன் குஞ்சை தொட்டு கும்பிட்டு அவன் குல்பியை சப்பினுக்கிறானுங்க. இந்த பாஜகவும் அதிமுக மேடை ஏறி திமுக பத்தி பேசுறாங்க. எனவே திமுக குடும்ப கட்சி தாண்டா, நீங்க பாஜக புறம்போக்கு கட்சி, அதிமுக புறம்போக்கு கட்சி. அதனாலதான் புறம்போக்கு விஜயனுடைய குஞ்சு எட்டு வாயில வச்சுட்டு கண்ணில் ஒத்துக்கிறீங்க. எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. திமுக குடும்ப கட்சி தான், திமுக குடும்ப கட்சி தான்.